ஏய் ஆ ஆ ஆ அப்படி மாட்டு. ஆமா ஆமா மாட்டு. காலையில் உனக்கு 100 ரூபா சேர்த்து சம்பளம் மாட்டி தள்ளிட்டியா?
என்னது?
இருக்கட்டும் இருக்கட்டும். விடிய வரையிலும் தாயாக விளங்குவது தாளம். தாளத்தினை இசைப்பவர் அன்புக்குரிய அருமை மாப்பிள்ளை. மாப்பிள்ளை நீ செகதாப்பி தானே? இல்லடா, செகதாப்பியை சேர்ந்த விஜய் அவர்கள் தாளத்தினை இசைப்பார்கள். கொடுத்தது போது நிப்பாட்டு, கொடுத்தது போது நிப்பாட்டுன்னே வாசிக்கிறியான்.
அப்படிதான்.
சம்பளம் போ காலையில இதே மாதிரி சொல்லிட்டா நான் பிரச்சனையே இல்லை ஏஜென்ட்டுக்கு.
ஆமா, இதான கரெக்டு.
ஆ கரெக்டு கரெக்டு. வண்ண வண்ண சீன் அமைப்பு ஏஎம் ரங்கசாமி சீன் கம்பெனி இருப்பிடம்.
ஐயன் போல.
ஏஎம் ரங்கசாமின்னு போட்டிருக்குன்னா ரங்கசாமின்னு திருத்தமா ஏஎம்ஆர்.
ஏய், கரெக்டா ஏஎம் ரகசியம்.
நான் இங்கிலீஷில் சொன்னேன், தமிழில் சொல்கிறேன் பாவம். ஆ ஆறாம் கிளாஸ் எத்தனை வருஷமா படிச்சேன்?
10 வருஷம்.
அதனாலதான் இப்படி பேசுறேன். ஏஎம் ரங்கசாமி சீன் கம்பெனி இருப்பிடம் ஐயம்பாளையம் என்பதை தெரிவித்துக் கொண்டு சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
நல்லா வெளியேறு.
அப்புறம் சோறு கண்ணா கரேன்னா இருக்கேன்.
ஏய்,
முகரைய பாரு எப்படி இருக்கணும்.
எப்படியா இருக்குது?
சாப்பிட்டீங்களா இல்லையா?
சாப்பிட்டா
ஆமா, சோறு தான்.
என்ன சாப்பிட்டீங்க? அப்புறம் நான் பிய்யாதினேன்னு கேட்டேன்.
ஏய், சோறு தான்.
சோறுதேன், அது யாருக்கு தெரியாது.
சைவ சைவம்.
சைவமா அசைவமா ஐயா? என்ன போட்டாங்க?
சாம்பார், ரசம்.
சாம்பார். சோறு போடாமையே சாம்பார் ஊற்றிட்டாங்களா உனக்கு?
ஏய், சோறு, சாம்பார், ரசம், மோர், புளிக்குழம்பு, அப்பளம், கூட்டு.
சோறு, சாம்பார், ரசம், மோர், புளிக்குழம்பு, அப்பளம். கடைசியில் கூட்டு விட்டாங்களா?
ஏய், அந்த கூட்டு இல்ல, வாழைக்காய் கூட்டு,
ஆ வாழைக்காயை கூட்டு,
வடை
முட்டைக்கோசு கூட்டு, காலிஃபிளவர் கூட்டு, கடைசியில போட்டாங்க பாரு.
முட்டைக்கோசை கூட்டு, காலிஃப்ளவரை கூட்டு, கடைசியில் என்ன போட்டாங்க?
ஏய்,
வடை வடை.
ஆ ஓ முகரைக்கெல்லாம் வாடை போட்டுருக்குறாங்க பாரு.
வட்டை.
சைவமா உங்களுக்கா?
ஆமா. ஆ,
கோழி முட்டையா?
ஆமா.
அது சைவத்தில் சேர்த்துட்டாங்களா?
ஆமா.
இருக்கட்டும் இருக்கட்டும். உங்களுக்கெல்லாம் சைவம். என்னை மட்டும் வடமதுரை அந்த சரவணா ஹோட்டலா அங்க கூட்டிட்டு போய் வச்சு போட்டாங்க
ஆமா.
ஐயோ வேணாம் விட்டுருக்க, ஐயோ வேணாம் விட்டுருக்க.
பாரு. என்ன அடிவாதியா போட்டாங்க?
அப்புறம் நீ தான் இப்ப சொன்ன.
அது இல்லையா, எனக்கு போட்டது கோழி கொட்டை, ஆட்டு முட்டை.
ஆ.
ஏய்
எனக்கு கூமுட்டை
கூமுட்டை போடலையே.
தம்பி,
நான் காலையில போய் அந்த ஹோட்டல்ல கேட்பேன், ஏன் எனக்கு கூமுட்டை போடலன்னு.
ஏய் ஆட்டுக்கு, டேய் ஆட்டுக்கு எதிரா முட்டை, அத ஆட்டு கொட்டடா.
உங்களுக்கெல்லாம் போட்டிருக்காங்க. இந்த வெள்ளை வெள்ளையா வச்சது என்ன அது? சரி விடு, வெளியில சொல்லாது.
ஏய், ரெண்டு கோட்டை சாப்பிட்டீல,
ஆமா, வாங்கி அதப்பி பார்த்து இங்கிட்டு மென்னா இங்கிட்டு ஓடுது, இங்கிட்டு மென்னா இங்கிட்டு ஓடுது.
அதெல்லாம் பிதிக்கிட்டு போயிரு.
மென்னுக்கிட்டே இருந்து மெல்ல முடியல. டான்ஸ்கார பிள்ளை பக்கத்துல உட்காந்துருந்துச்சு. அந்த பிள்ளை இலையில தூக்கி வச்சேன். அந்த பிள்ளை அங்கிருந்து மேடை வரையிலும் மென்னுக்கிட்டு வந்துச்சு.
அந்த மாதிரி மெல்ல இப்போ போய் பார், பேக்கில் இருக்குது.
எடுத்து உள்ள வச்சிருக்கா, எதுக்காக தேவைப்படும் வச்சிருக்குது.
உள்ள
சரி இருக்கட்டும். அருமையான முறையிலும் அன்பான முறையிலும் எங்களுக்கு உணவு உபசரித்த அன்புள்ளங்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஆடல் அழகி அபிநய சுண்டலி
ஆ சுண்டாளி பெருசாளி.
ஏய் பெருச்சலி
சுந்தரி நாட்டிய தாரகை முன்னழகு
சுந்தரி.
ஆ ஆ ஆ ஓ
பின்னழகு அவள் நடைய நக்குமா
நல்லா இருக்குமா?
நல்லா இருக்குமா?
உள்ள போய் செஞ்சு பார்த்துட்டு போ.
ஏ இதான் நக்குமாண்ணா.
என்கிட்ட வந்து கேட்கிற நல்லா இருக்குமா? இளைய கோபிகா உடைய ஊர்வசி அன்புக்குரிய அருமை சகோதரி கரூரை சேர்ந்த ஜெயஸ்ரீ அவர்கள் இவரங்கமடையில் டான்சராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆ பூங்குயிலே பூமையிலே பாட்டை கொஞ்சம் கேளு.
என்ன பொம்பளை பிள்ளை பேர் தானே சொன்னேன்.
அம்மா
அந்த பிள்ளை என்ன வேலை செய்ய சொல்றீங்க?
என்ன
என்ன சொன்னீங்க?
பூங்குயிலேன்னு பூங்குயிலேன்னு
பூங்குயிலா?
வாகால எப்படி விழுச்சு?
எனக்கு பாடு பாடு பாடு.
பூங்குயிலே பூமையிலே பாட்டை கொஞ்சம் கேளு, ஆசையிலே நான் படிச்சேன் நீ நின்னு பாரு. கண்ணதாசன் நான் இல்லை, காளிதாசன் நான் இல்லை, கண்பனைய முன்னாலே கவிஞனானே தன்னால.
இல்ல
பூங்குயிலே பூமையிலே பாட்டை கொஞ்சம் கேளு, ஆசையிலே நான் படிச்சேன் நீ நின்னு பாரு.
பூங்குயிலே பொம்மையிலே பாட்ட கொஞ்சம் கேளு. அப்படி மாட்டு.
மாட்டா
நாடக அமைப்பாளர் அன்புக்குரிய அருமை சகோதரர் மத்த கோடங்கிப்பட்டியைச் சேர்ந்த ராஜ நடிகருமாகிய கபகபா குபு குபு சங்க தலைவர்.
என்னடியா எங்க இருக்குது?
அது எங்க சங்கம்யா வச்சிருந்த ஒரு காலத்துல இல்லடாம்மா வேற பொருள் தான்.
எங்க அயலூர்லயா?
கபகபா குபு குபு சங்க தலைவர் CM Muthappa அவர்கள் இந்த நாடகத்தை அமைத்துள்ளார்கள். இந்த நாடகம் மட்டும் இல்லாமல் பக்தி பரவசம் ஊட்டக்கூடிய நாடகங்கள், புண்ணிய புராண நாடகங்கள், சரித்திர நாடகங்கள், எவ்வித நாடகமாக இருப்பினும் அவர்களிடத்தில் கொடுத்தால் தமிழகத்தின் தலை சிறந்த நடிகர்களை கொண்டு நாடகத்தை சிறந்த முறையில் அமைத்துக் கொடுப்பார் தெரிவித்துக் கொண்டு மைக்கு Quick, deep, Top, light, weight, current உள்ள இடங்களிலும் கரண்ட் இல்லாத இடங்களிலும் ஜெனரேட்டர் மூலமாகவும் பேட்டரி மூலமாகவும் சிறந்த முறையில் ஒளி அண்ட் ஒளி அமைத்து கொடுக்கும் ஒரே ஸ்தாபனம் நல்லமனார் கோட்டையைச் சேர்ந்த குமார் சவுண்ட் சர்வீஸ்.
ஆ quick, top.
குமார் போடலேனே பாட்டு போட்டு நல்ல பாட்டு ஒன்று, ஒரு செக்ஸ் பாட்டு போட.
செக்ஸ் பாட்டா?
அதான் டெஸ்ட் பாட்டு தான் சொன்னேன் உங்களுக்கு.